சொந்த வீட்டு கனவை சுமந்து கொண்டு வாடகை வீட்டிலிருந்து சொந்த வீடு கட்ட முயற்சிக்கும் என் அருமை சொந்தங்களுக்கும், இடம் வாங்கிவிட்டு வீடு கட்ட முயற்சிக்கும் என் அருமை பந்தங்களுக்கும், இந்நாளில் வீட்டு வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் வேலையில் எவ்வித தடையுமின்றி நடைபெற எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டுகிறேன். சொந்தங்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 2026இல் 600 சதுரடி வீடு கட்டுவதற்கு மெட்டீரியல் மற்றும் கூலி எவ்வளவு மொத்தமாக ஆகும் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்படின்னா தான் தெளிவாக புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 600 சதுரடி வீடு கட்டுவதற்கு செங்கல் மொத்தமாக 13,000 கல் தேவைப்படும். ஒரு செங்கலின் விலை 11 ரூபாய் என்றால் 13,000 கல்லுக்கு 1,43,000 ஆகும். சிமெண்ட் பார்த்திங்கன்னா மொத்தமாக 350 பேக் தேவைப்படும். ஒரு மூட்டைக்கு விலை 320 ரூபாய் என்றால் 350 மூட்டைக்கு 1,12,000 ஆகும். 600 சதுரடிக்கு மொத்தமாக கம்பி, பேஸ்மட்டம், லிண்டல், ரூஃப் காங்கிரீட் அனைத்துக்கும் சேர்த்து 2600 கிலோ தேவைப்படும். ஒரு கிலோவிற்கு 72 ரூபாய் என்றால் மொத்தமாக 2600 கிலோவுக்கு 1,87,200 ரூபாய் ஆகும். எம்சான் மொத்தமாக 12 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டிற்கு 5800 ரூபாய் என்றால் மொத்தமாக 69,600 ரூபாய் ஆகும். பீசான் மொத்தமாக 6 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டிற்கு 6600 ரூபாய் என்றால் 6 யூனிட்டுக்கு மொத்தமாக 39,600 ரூபாய் ஆகும். 3/4 இன்ச்சு ஜல்லி மொத்தமாக 7 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டுக்கு 4500 ரூபாய் என்றால் மொத்தமாக 31,500 ரூபாய் ஆகும். 1.5 இன்ச்சு மெட்டல் மொத்தமாக 2 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டிற்கு 4500 ரூபாய் என்றால் மொத்தமாக 9,000 ரூபாய் ஆகும். மேடை மண் 10 யூனிட் மொத்தமாக தேவைப்படும். ஒரு யூனிட்டிற்கு 2500 ரூபாய் என்றால் மொத்தமாக 25,000 ரூபாய் ஆகும். எலக்ட்ரிக்கல் பொருள் வாங்க மொத்தமாக 70,000 ரூபாய் ஆகும். பிளம்பிங் பொருட்கள் வாங்க மொத்தமாக 60,000 ரூபாய் ஆகும். ஃப்ளோ டைல்ஸ் 600 சதுரடி தேவைப்படும். ஒரு சதுரடிக்கு 60 ரூபாய் என்றால் மொத்தமாக 600 சதுரடிக்கு 36,000 ரூபாய் ஆகும். வால் டைல்ஸ் 300 சதுரடி தேவைப்படும். ஒரு சதுரடிக்கு 45 ரூபாய் என்றால் 300 சதுரடிக்கு 13,500 ரூபாய் ஆகும். கிரானைட் மொத்தமாக 150 சதுரடி தேவைப்படும். ஒரு சதுரடிக்கு 110 ரூபாய் என்றால் 150 சதுரடிக்கு 16,500 ரூபாய் ஆகும். மெயின் டோர் 1, பெட்ரூம் டோர் 2, ஜன்னல் 5 இவை அனைத்துக்கும் சேர்த்து 80,000 ரூபாய் ஆகும். பெயிண்டிங் மெட்டீரியல் மொத்தமாக 60,000 ரூபாய் ஆகும். குறிப்பு: மெயின் டோர் நிலை கதவு தேக்கில் போடுவது நல்லது. பாத்ரூம் டோர் 2, ஒரு டோருக்கு 4000 என்றால் 2 டோருக்கு 8000 ரூபாய் ஆகும். வெங்குலேட்டர் 2, ஒரு வெங்குலேட்டருக்கு 2000 ரூபாய் என்றால் 2 வெங்குலேட்டருக்கு 4000 ரூபாய் ஆகும்.
மெட்டீரியலுக்கு மட்டும் ஆன செலவு 9,52,900 ரூபாய் ஆகும். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ரேட் உள்ளது. உங்கள் ஊரில் என்ன ரேட் என்பதை கமெண்டில் சொல்லுங்கள். பார்ப்பவர்கள் பார்த்து தெரிந்து கொள்வார்கள். எந்தெந்த வேலைக்கு எவ்வளவு கூலி என்பதை பார்க்கலாம். பேஸ்மட்டம் எடுத்து கட்டிடம் போட்டு காங்கிரீட் போட்டு பூச்சு வேலை செய்து வரை கூலி கான்ட்ராக்டாக மொத்தமாக ஒரு சதுரடிக்கு 500 ரூபாய் ஆகும். மொத்தமாக 3 லட்சம் ஆகும். டைல்ஸ் வேலை பார்ப்பதற்கு ஒரு சதுரடிக்கு 25 ரூபாய் என்றால் 900 சதுரடிக்கு 22,500 ரூபாய் ஆகும். கிரானைட் வேலைக்கு ஒரு சதுரடிக்கு 70 ரூபாய் என்றால் மொத்தமாக 150 சதுரடிக்கு 10,500 ரூபாய் ஆகும். பிளம்பிங் வேலைக்கு எலக்ட்ரிக்கல் ஒர்க்குக்கு இரண்டுக்கும் சேர்த்து 40,000 ரூபாய் ஆகும். பெயிண்டிங் ஒர்க்குக்கு மொத்தமாக 36,000 ரூபாய் ஆகும். மொத்தமாக கூலி கான்ட்ராக்டுக்கு 4,09,000 ரூபாய் ஆகும். மெட்டீரியல் மற்றும் கூலி மொத்தமாக இரண்டையும் சேர்த்து ஆகும் செலவு 13,61,900 ரூபாய் ஆகும். மொத்த கான்ட்ராக்டுக்கு ஒரு சதுரடிக்கு 2270 ரூபாய் என்றால் சிறந்த முறையில் நாங்கள் செய்து தருகிறோம். 2000க்கும் செய்பவர்கள் இருக்கிறார்கள், 3000க்கும் செய்பவர்கள் இருக்கிறார்கள். அது செய்யும் வேலையை பொறுத்து தரத்தை, அது செய்யும் வேலையை பொறுத்தது, தரத்தை பொறுத்தது. இது போன்ற கட்டிடம் சம்பந்தமாக வீடியோக்கள் போட்டுக்கொண்டே இருக்கிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு உறவினருக்கு ஷேர் செய்யுங்கள். சந்தேகம் ஏதேனும் இருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். அதற்கு பதிலாக வீடியோவாக தருகிறேன். உங்கள் சொந்த வீட்டு கனவு விரைவில் நிறைவேற எல்லாம் அல்ல இறைவனை நான் வேண்டுகிறேன். AAA BUILDERS மேட்டுப்பாளையத்திலிருந்து நான் உங்கள் ரியாஸ்.